ஓம் நம சிவாய. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Aran Naamam Aayiram நிகழ்ச்சியில் அந்த சிவபெருமான் தன்னை வழிபட தன்னை வந்து அடைய நான்கு வழிகளை சொன்னார் அப்படின்னு பார்த்தோம். அடுத்த நூற்றி அறுபத்தி ஓராவது திருநாமம் ரொம்ப ஒரு ஆச்சரியமான ஒரு திருநாமம். இந்த நூற்றி அறுபத்தோராவது திருநாமம் என்ன அப்படின்னா ஓம் நிஷாச்சராய நமஹா அப்படின்னு இருக்கு. இதுக்கு சாதாரணமாக பொருள் சொன்னால் நிஷி நிஷின்னா இரவு, நடு இரவு. அந்த நடு இரவில் இவர் சஞ்சாரம் பண்ணுறவர் அப்படின்னு அர்த்தம் நிஷாச்சராய நமஹா அப்படின்னு. இந்த நிஷாச்சரர்கள் அப்படின்னு அரக்கர்களுக்கெல்லாம் ராட்சசர்களுக்கெல்லாம் பேர். ஏன்னார் இவர்கள்லாம் எப்போ சஞ்சாரம் பண்ணுவான்னார், பகல்லெல்லாம் தூங்குவாளாம், அவள் இருக்கிற இடம் தெரியாது, இரவில் தான் அவர்களை கைவரிசையை காமிக்க முடியும், அதனால் உலாவுவா அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்படின்னா சிவபெருமானுக்கு எதுக்கு இந்த திருநாமம் அப்படின்னு தொடர்ந்து இன்னும் ரெண்டு திருநாமம் வருது, அதையும் சேர்த்து சொல்லி இது மூணும் சேர்ந்தே ஒரு நமக்கு ஒரு பொருளை கொடுக்கக்கூடியது. இதுக்கு இன்னொரு தெளிவான அர்த்தம் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னார், நிசாச்சரன் நிசாச்சரன் அப்படின்னா அறியாமை அப்படின்னு சொல்லக்கூடிய இல்லையா, இதைத்தான் அவித்த மாயை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. இந்த அறியாமையை கொண்டு உலக நாடகத்தை நடத்துகிறவர். நாடகம் எப்போ நடக்க முடியும், எப்போ காமிக்க முடியும்னார், எல்லா லைட்டையும் அணைச்சிட்டோ அரங்கத்தில் இருட்டை முதல்ல ஆக்கினாதான் அப்புறம் அந்த நாடகத்தை நடத்த முடியும். அதை போல் இந்த உலகத்தில் இத்தனை விதமான விசித்திரமான நாடகங்கள்லாம் நடக்கிறது அப்படின்னா, உலகமே ஒரு நாடக மேடை இப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா, இதில் இத்தனையும் நடக்கிறதுனா எதனாலன்னர், அவித்தை அப்படின்னு சொல்லக்கூடிய அறியாமைங்கிற இருள் இருக்கிறதுனால தான். அதனால் அப்போ இவர் நாடகம் நடத்தணும் அப்படின்னா அந்த இருள் முதல்ல வேணும் இல்லையோ, அதனால இவர் அந்த அறியாமைங்கிற இருள் மூலியமாக இந்த உலக இயக்கத்தை நாடகத்தை நடத்துகிறவர் அப்படின்னு இதுக்கு பொருள் சொல்கிறது. அடுத்த நூற்றி அறுபத்தி ரெண்டாவது திருநாமம் ஓம் பிரேதச்சாரிணே நமஹா அப்படின்னு இருக்கு. இதை கேட்டாலே எல்லாருக்கும் தெரியும், பிரேதத்தோட சஞ்சாரம் பண்ணுறவர் அப்படின்னா என்ன அப்படின்னார், பிணத்தோட சஞ்சாரம் பண்ணுறவர் அப்படின்னு.
ஆச்சரியமாக இருக்குது. அடுத்த நாமம் சொல்கிறேன், நூற்றி அறுபத்தி மூணாவது திருநாமம் என்னன்னர், ஓம் பூதச்சாரிணே நமஹா அப்படின்னு இருக்கு. அப்படின்னா பூதகணங்களோட தெரியறவர்னு அர்த்தம். போருமா? இருட்டில் திரியிறவர், பிணத்தோட திரியிறவர், அப்புறம் பூதங்களோட திரியிறவர் அப்படின்னா இது நமக்கு பயங்கரமான இருக்குது. எதனால இப்படி அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, அவர் சிருஷ்டி பண்ணின இந்த பிரபஞ்சத்தில் பார்த்தீங்கன்னா இது ஏதோ எல்லாமே நல்லது மட்டும் இல்லை, இது எல்லாம் கலந்து தான் இருக்குது. அதனால தான் இதை மிஸ்ரலோகம் மிஸ்ரலோகம் அப்படின்னு சொல்கிறோம். கலந்து தான் இருக்குது எல்லாம். அதில் பார்த்தேன்னா அந்த பிரபஞ்சத்தில் நல்லது மட்டும் இல்லை, பல பயங்கரங்கள்லாம் இருக்குது, சோகங்கள்லாம் இருக்குது, ஆபத்தெல்லாமும் இருக்குது. இத்தனையும் இருக்கா இல்லையா? அன்னன்னைக்கு நாம் பார்க்குறோமே அப்படின்னா இது எத்தனை நிறைஞ்சு இருக்குது. இது மட்டும் இல்லை, நாம் இப்படி இதுக்குள்ளே உழல்ற நாம் இறந்ததுக்கு அப்புறம் எப்படி போகிறோம்னா, நம்ம செஞ்ச பாவகர்மா ஜாஸ்தி இருந்ததுன்னா பாபங்களுக்கு ஏத்தாப்புல நமக்கு பூதமாக பிரேதமாக பிசாசுமா அலைய வேண்டிய ஒரு நிர்பந்தமும் இருக்குது. அப்படின்னா நாமளே தான் இப்படி இந்த இடத்துல இங்கே பாவம்லாம் செஞ்சு செஞ்சு பாவ மூட்டையை கட்டினோன்னா பின்னால் மரணத்துக்கு அப்புறம் இப்படியெல்லாம் பூத பேத பிசாசா அலைய போகிறோம் அப்படின்னா இப்படி அலைஞ்சுட்டே இருக்க வேண்டியதானா? அப்போ அதுக்கு ஒரு கதி கிடையாதா அப்படின்னா, அப்படி அலையிற ஜீவன்களையும் அருள்னால அவர்களையும் நல்வழிப்படுத்தி நற்கதி கொடுக்கறதுக்காக இவர் என்ன பண்ணுறாருன்னா, அப்படி இருக்கக்கூடிய அந்த பிரேதங்களோட பூதங்களோடெல்லாம் சஞ்சாரம் பண்ணுறவராக இருக்கார். இது அவரோட கருணைக்கு எடுத்துக்காட்டாக இருக்குது. பொதுவாக நாம் எல்லாரும் எப்பொழுதுமே என்ன ஆசைப்படுவோம்னா, ரொம்ப நல்லவாளோடு தான் நம்ம பழகிறதுக்கு ஆசைப்படுவோம், நம்மள ஃப்ரெண்ட்ஷிப் வேணும்னு தான் ஆசைப்படுவோம். நம்ம உறவுகாரர்கள்லேயே கொஞ்சம் எளியவர்களாக இருந்தாக்க சரியில்லைன்னா நாமளே விலக்கி விடுவோம். ஆனால் அந்த கருணாமூர்த்தியான அன்பே வடிவான சிவபெருமான் எப்படி இருக்கார்னு, எப்படி இருந்தாலும் சரி, அவர்கள் நல்லவர்களாக இருந்தாலும் சரி, கெட்டவர்களாக இருந்தாலும் சரி, மனிதர்களாய் உயிரோடு இருந்தாலும் சரி, இல்லை மறித்த பிறகு பூத பேத பிசாசுகளாக இருந்தால் கூட அவர்களையும் அரவணைச் சென்று அதுகளோடையும் சஞ்சாரம் பண்ணிட்டு ஈடு கொடுத்துண்டு அவர்களுக்கும் அருள் செஞ்சுட்டு இருக்கிறது தான் அவரோட பெருமை. அப்படி இவர் சஞ்சாரம் பண்ணின்னு இருக்கிற இவர் பிரேதத்தோடெல்லாம் சஞ்சாரம் பண்ணணும் அப்படின்னா என்ன அப்படின்னா, மயானத்தில் தான் இருந்தானோ, பிரேதம்லாம் எங்கே இருக்குது, மயானம் பூத பேதம் பிசாசு எல்லாமே அங்கே தான் இருக்குன்னு நாம் நம்புகிறோம் இல்லையா? அதனால் இவர் இந்த மயானத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். சிவபெருமான் அப்படின்னாலே இவர் வந்து ஸ்மசானவாசி ஸ்மசானவாசி அப்படின்னு மயானத்தில் சஞ்சாரிக்கிறவர் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கு இல்லையா? அதுவே இவருக்கு பெருமையாக இருக்குது. அதுவே க்ஷேத்திரங்களாக இருக்குது. ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, பல க்ஷேத்திரங்கள். இவர் மயானேஸ்வரர் மயானேஸ்வரர் அப்படின்னு அந்த மயானத்தில் தலைவராக இருக்கிறத இறைவனாக இருக்கிறத வச்சு பஞ்சமயானம் பஞ்சமயானம்னு அஞ்சு மயான க்ஷேத்திரங்களை ரொம்ப விசேஷமாக சொல்லியிருக்கு. அது என்னென்ன அப்படின்னா, கச்சி மயானம் அப்படின்னு காஞ்சிபுரத்தில் ஒரு மயானம் கோவில். அது மயானம் மயானம்னா ஏதோ நம்ம ஏதோ நினச்சிக்க வேண்டாம், அது ஒரு கோவில். காழி மயானம் அப்படின்னு சீர்காழியில் அது ஒரு மயான க்ஷேத்திரம். வீழி மயானம் திருவீழிமிழலை திருவீழிமிழலைங்கிறோம், அது ஒரு மயானமாக சொல்லியிருக்கு. அதே மாதிரி நாலூர் மயானம் அப்படின்னு நாலூர் நாலூர்னு கும்பகோணத்துலேருந்து திருச்சேர போகிற வழியில் இருக்குது. திருநா திருநாளூர் அப்படிம்பா. அந்த நாலூர் அப்படிங்கிறது அது ஒரு மயானமாக நாலூர் மயானம் சொல்லியிருக்கு. கடைசியாக அஞ்சாவதாக கடவூர் மயானம் அப்படின்னு திருக்கடையூர் திருக்கடையூருங்கிறமே அங்கே அமிர்தகடேஸ்வரர் அப்படிங்கிறது பிரபலமான கோவில். அங்கேயே பக்கத்தில் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு திருமெய்ஞானம் அப்படின்னு பாடல் பெற்ற ஸ்தலமாக அது சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் திருக்கடவூர் மயானம் அப்படின்னு இந்த அஞ்சு மயான க்ஷேத்திரமாகவே சொல்லியிருக்கு. அதில் இருக்கிற இறைவனை பற்றி பாடல் பெற்ற ஸ்தலங்களாக இருக்குது. எப்படி இல்லாமல் அதில் அருள் பண்ணியிருக்கார் அப்படின்னு ஆச்சரியமாக இருக்குது. கச்சி மயானம் அப்படின்னா எங்கே இருக்குன்னர், ஏகாம்பரேஸ்வரர் கோவிலுக்குள்ளுக்குள்ளேயே கச்சி மயானம் அப்படின்னு இருக்குது. சிவபெருமான் என்ன பண்ணார், பண்டாசுரன் அப்படிங்கிற அசுரன் தன்னோட வலிமையினால் தவத்தினால என்ன பண்ணான்னார், முத்தொழிலும் படியக்கூடிய பிரம்மா விஷ்ணு சிவன்கிற மூணு பேருக்குள்ளேயும் பூந்துட்டு அவர்களோட சக்தியெல்லாம் உறிஞ்சிட்டான், அபகரணம் பண்ணான். இப்படியெல்லாம் பண்ணுறத பார்த்தோன்னே அந்த பரம்பொருளான சிவபெருமான் என்ன பண்ணான்னார், அவனோட அழிக்கிறதுக்காக அம்பிகையை வச்சுண்டு பராசக்தியை வச்சுண்டு இவர் ஒரு ஒரு மந்திர வேள்வி ஒன்று பண்ண ஆரம்பித்தார். அந்த வேள்வியில் எல்லாத்தையும் ஆகுதி பண்ணுறதே கடைசியில் என்ன ஆயிடுத்துன்னர், இந்த பண்டாசுரனும் ஆகுதி ஆக முடியுமா ஆகி அவனை வதம் பண்ணுறதுக்கு அம்பிகை வதம் பண்ணுறதுக்கு காரணமாக இருந்ததுனாலேயே அவர் அந்த யாகம் பண்ணி எல்லாத்தையும் பண்ணி எல்லாத்தையும் உள்ளுக்குள்ளே போட்டு போட்டு எல்லாத்தையும் பொசிக்கினார் இல்லையா, அது மயானமாக ஆச்சு. அது இப்போது சிவகங்கை அப்படின்னு குளமாக இருக்குது ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்குள்ளே. அங்கே இருக்கிற அந்த மயானேஸ்வருக்கு பேர் இன்னொரு பேர், ஆச்சரியமான பேர் என்னென்னு கள்ளக்கம்பன் அப்படின்னு பேர். சுந்தரமூர்த்தி சுவாமிகள்லாம் கள்ளக்கம்பன் கள்ளக்கம்பன் அப்படின்னு அதில் வெளிப்பட்ட கள்ளக்கம்பனை காணக்கண் அடியேன் பெற்றவாரே அப்படின்னு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சொல்கிறார். அது என்ன கள்ளக்கம்பன் அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, அதுக்கு நமக்கு பாடலில் சொல்லியிருக்கு, மருள்புரி கருத்தினான் மாயன் ஏத்தலின் கருதும் அப்பெயரையே கள்ளக்கம்பனை அப்படின்னு சொல்கிறார்.
மாயன் மாயன்னு சொல்லக்கூடிய மகாவிஷ்ணு என்ன பண்ணாராம் அப்படின்னா, அவர் என்ன இந்த உலகத்தில் திரோதான கரீஸ்வரி அப்படின்னு, திரோதானம்னா மாயத்திரை போட்டு மறைக்கிறது. முன்னமே சொன்னேன், ஒரு இருட்டு இருந்தால் தான் நாடகம் நடத்த முடியும், சினிமா காமிக்க முடியும். அதை போல் இந்த பிரபஞ்சத்தில் இத்தனை லீலைகள் நடக்கணும் அப்படின்னா, இந்த நாடகம் நடக்கணும்னா அதுக்கு ஒரு மாய இருள் வேண்டிருக்கு. அந்த மாய இருள், அதனால் அவருக்கு பேரே மாயன்னு பேர். அதை யார் மயக்கிறான்னு, அதனாலேயே இவருக்கு பேர் மாயன் மாயன்னு பேர் திருமாலுக்கு. அதை மயக்கணும் அப்படின்னா அதனால என்ன பண்ணாரான்னார், தன்னோட இந்த மாயையில் இந்த பிரபஞ்செல்லாம் மயங்குறாப்புல ஆகணும், அதுக்கு ஒரு சக்தி வேணுமே. அந்த சக்தியை வேண்டி இந்த காஞ்சிபுரத்தில் வந்து சிவபெருமான வழிபட்டார். அப்படி வழிபட்டு அந்த மயக்கிற சக்தியை அடைஞ்சதுனாலேயே அவருக்கு பேர் கள்ளக்கம்பன் அப்படின்னு பேர். அதில் பலனா என்ன சொல்லியிருக்குன்னர், இந்த திருமால் அண்டச்சராச்சரத்தையும் மயக்கி இந்த லீலை நாடகம் பண்ணணுங்கிறதுக்காக வழிபட்ட இந்த சிவனை போய் யார் வழிபடுறாளோ அவர்கள் இந்த மாய மயக்கத்துக்கு ஆட்பட மாட்டார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு பலன். ஆனால் இந்த கள்ளக்கம்பன் வந்ததே எல்லாரையும் மயக்கணுங்கிறதுக்காக வழிபடுறதுக்காக தான் வந்தவர். ஆனால் அவரை வழிபட்டோம் அப்படின்னால் இந்த மாயைக்கு நாம் ஆட்பட மாட்டோம், அதனால் அவதிப்பட மாட்டோம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி கச்சி மயானம் அப்படின்னு சொல்கிறோம். காழி மயானம், சீர்காழியிலையும் மயானம் அப்படின்னு அங்கே சீர்காழியில் பிரம்மபுரீஸ்வரர் கோவில் இருந்தாலும் அங்கே அந்த மயானேஸ்வரர் அப்படின்னு இருக்குது. திருவீழிமிழலை அப்படிங்கிற இடத்துலையும் அதுவும் ஒரு அஞ்சு மயானத்தில் ஒன்றா சொல்லப்பட்டிருக்கு. நாலூர் மயானம் நாலூர் மயானம் அப்படிங்கிறோம். இது கோச்செங்கட் சோழன் கட்டின மாட கோவிலில் ஒன்றும் நாலூர் மயானம் கோவில். அது சதுர்வேதி மங்கலம் அப்படின்னு அதோட பேர். அதுதான் நாலூர் நாலூர் அப்படின்னு வந்திருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு பேரே என்ன இருக்குன்னு ஞான பரமேஸ்வரர் அப்படின்னு பேர். மயானத்தில் இருக்கிறவருக்கு என்ன பேர் அப்படின்னா ஞான பரமேஸ்வரன் அப்படின்னு பேர். ஏன்னா நம்மளே சொல்லுவோம் அந்த சுடுகாட்டு வைராக்கியம் அப்படின்னு ஞானம் வந்துடும். அந்த யாரோ ஒருத்தர் மறித்து நாம் ஒரு மயான பூமியை பார்க்கறதே தான் நம்மளோட வாழ்க்கையும் ஒரு நித்தியம் இல்லாதது, நிரந்தரம் இல்லாதது, எந்த சமயம் வேணால் இது முடியலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு க்ஷணமான யாராக இருந்தாலும் ஒரு தெளிவு ஏற்படும். ஒரு மனசில் ஒரு இந்த எண்ணமானும் தோணும், இனிமையானும் இருக்கிற நாள்லையானும் நம்ம ஒழுங்காக இருக்கணும் அப்படின்னாலும் தோணும் இல்லையா? அதை கொடுக்கறதுனாலே அவருக்கு பேர் ஞான பரமேஸ்வரன் கொடு. இவர் மயானத்திலேருந்து என்ன பண்ணுறார், ஞானத்தை தான் கொடுக்குறார். நமக்கு வாழ்வியல் நேதியை காமிக்கிறார். யாராக இருந்தாலும் எப்படி இருந்தாலும் சரிப்பா, கடைசியில் இங்கே இதான், அதனால் இருக்கிறதே எப்படி இரு அப்படிங்கிறதுக்காக அந்த நாலூர் மயானத்தில் கொடுக்குறார். அதே மாதிரி கடவூர் மயானம் திருக்கடையூரில் பார்த்தீங்கன்னா அது மயான க்ஷேத்திரமாக சொல்லியிருக்கு. அமிர்தகடேஸ்வரர் கோவிலும் இருக்குது. நீங்கள் ஆச்சரியம் என்னென்ன, இந்த அமிர்தகடேஸ்வரருக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு எங்கே இந்த தீர்த்தம் வருதுன்னு, இந்த திருக்கடவுயர் மயானத்தில் இருக்க ஒரு கிணறு, இந்த கிணறை மார்க்கண்டேயருக்காக சிவபெருமான் கங்கையை தோற்று வச்சாராம். அதனால் இன்றைக்கும் இந்த கிணத்துலேருந்து தான் நீர் எடுத்துன்னு போய் அவருக்கு அபிஷேகம் பண்ணுறா அப்படின்னா ஆச்சரியமான ஒரு ஒரு தகவலாக இருக்குது. அதில் கல்வெட்டில் சொல்கிறது என்னன்னர், ஈர வீணா பரமேஸ்வரன் அப்படின்னு கையில் வீணையோடு கேட்டுன்னு எதை கேட்டுருக்காரான்னர், வேதத்தை கேட்குறாராம். இந்த கல்வெட்டிலேயே என்ன பண்ணியிருக்கு அப்படின்னார், இந்த வீணை அவருக்கு பிடிச்சி வீணையில் வேதத்தை கேட்கறதுனால, வே வேதமும் நாதமும் சேர்ந்து அவர் கேட்கறதுனால இந்த வீணையில் வேதத்தை வாசிக்கிறதுக்கு ருத்ரம்னு சொல்லக்கூடிய ஸ்ரீருத்ரத்தெல்லாம் வாசிக்கிறதுக்காக சோழராஜா என்னெல்லாம் நிபந்தங்கள் கொடுத்தான்லாம் கல்வெட்டில் சொல்லியிருக்கு இந்த திருக்கடவூர் மயானத்தில். இப்படி நாலு மயானத்துலையும் இருக்குது. இது எல்லாத்துக்கும் மேலே காசிக்கு பேரே மகாஸ்மசானம்னு தான் பேர். இறக்க காஞ்சி முக்தி, இறக்க காசியில் முக்தி அப்படிங்கிறோம் இல்லையா, காசியில் இறந்தாலே முக்தி என்ன அப்படின்னார். அதுவே பெரிய மயானமாக தான் சொல்லப்பட்டிருக்கு. ஆனந்தவனம் அப்படின்னு அதுக்கு பேர். ஆனந்தவனம் ஆனந்தவனம் அப்படின்னா மயானத்தில் இருந்தால் ஆனந்தமாக இருக்கும் அப்படின்னார். அங்கே போனால் தான் நமக்கு ரிலீஃப் கிடைக்கிறது. அதனால இந்த உலகத்தில் உள்ள இத்தனை பயங்கரங்கள்லேருந்தெல்லாம் நமக்கு ஒரு விடுதலை கிடைக்கிறது எங்கன்னர், அந்த இடத்துல தான். அதனால தான் இவர் நிஷாச்சரனாக இருக்கார், பூதச்சாரியாக இருக்கார், பிரேதச்சாரியாக இருக்கார். இதெல்லாம் தான் இதோட பொருள். அப்படி இருக்கிற அந்த சிவபெருமானை வழிபடுறதே நமக்கு இது மாதிரியெல்லாம் ஒரு ஆபத்து இல்லாத ஆனந்தம் கிடைக்கிறதுன்னு தெரியுது. அப்படி இருக்கிறவரோட பெருமையில் இன்னும் பலதை தொடர்ந்து பார்க்கலாம். ஓம் நம சிவாய.